பச்சை குங்குமம் என்பது சாதாரண நிறம் அல்ல. அது வளம், வளர்ச்சி, புத்துணர்ச்சி, பாதுகாப்பு, செழிப்பு அனைத்தையும் குறிக்கக்கூடிய தெய்வீக சின்னம். நான் இன்றைய தினம் அனுப்பியுள்ள இந்த பச்சை குங்குமத்தை நீ தொடுகின்ற தருணமே உன் வாழ்க்கையின் இருந்த தடைகள் எல்லாம் விலகத் தொடங்கி ஏராளமான நன்மைகளும் அதிசயங்களும் நடக்கத் தொடங்கும். இப்பொழுது நீ கொண்டிருக்கும் பிரச்சனையிலிருந்து நீ வெளி வருவாய். இந்த பச்சை குங்குமத்தை நீ தொட்டதன் மிக முக்கியமான 3 மாற்றங்கள் நிகழப்போவதை நான் சொல்கின்றேன். பணப்பற்றாக்குறை அகலும். திடீரென வழி திறந்து உனக்கு தேவையான பொருளாதார உதவி உன்னை வந்து சேரும். நல்லவர்கள் எல்லோரும் உன்னை சூழுவார்கள். தவறான உறவுகள் எல்லாம் விலகி நல்ல மனம் கொண்டவர்களினுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய உடலின் ஆரோக்கியமும் மனதின் ஆரோக்கியமும் மேம்படும். உள்ளத்தில் இருந்த பயமும் குழப்பமும் சோர்வமும் நீங்கி புது உற்சாகத்தோடு நீ இனி வாழப்போகின்றாய். வாழ்க்கை பூந்தோட்டம் போல அதில் காய்ச்சும் வெப்பமும் இருக்கும், மழையும் இருக்கும். பச்சை குங்குமம் போல நம்பிக்கை என்ற விதையை விதைத்தால் வேரூன்றி கிளையாகி நிழலும் பழமும் தருகின்ற மரமாக அது வளரும். இப்பொழுது உன்னுடைய விதை முளைக்க தொடங்கிவிட்டது. நம்பிக்கையை நீ தொடர்ந்து வைத்தால் பேரதிசயங்கள் தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். நீ கைவிட்ட விஷயம் ஒன்று இப்பொழுது நீ நினைத்தபடியே கைகூடி வரும். கை நழுவி சென்று விடுமோ என்று நீ பயத்தில் இருந்தாய். இப்பொழுது அது கைகூடி வந்து உன் மனதை மிகவும் சந்தோஷப்படுத்தும். கைப்பற்றியதை கைவிடாமல் வைத்து பாதுகாத்து வாழத் தொடங்கி விடுவாய். எதுவுமே சுலபமாக கிடைக்கும் பொழுது அதன் அருமை தெரிவது இல்லை. பிரிந்து சென்று அதன் பின் அதற்கான அருமை தெரிந்த பின் தான் அதனுடைய மதிப்பும் மரியாதையும் தெரிய வருகின்றது. இப்பொழுது உன் மீதான மதிப்பையும் மரியாதையும் தெரிந்து கொண்டு நீதான் உலகம் என்று ஒரு சிலர் உன்னை நாடி விரும்பி வருவார்கள். பச்சை நிறம் என்பது இயற்கையின் சுவாசம், வளர்ச்சியின் நம்பிக்கை, புதிய தொடக்கத்தின் அடையாளம். புதிதான வாழ்க்கை, புத்தம் புது தொடக்கம் இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகும். உன் வாழ்க்கையில் ஒரு வித்தியாசமான கதவு கட்டாயம் திறக்கும். அது இந்த வாராகி அம்மன் உனக்கு கொடுத்த அருளின் அழைப்பு. உன் வாழ்வின் ஆற்றல் திசை மாறும். அந்த ஆற்றல் அதிக அளவு இருக்கும். பரிதாபத்தையும் கவலையும் வறுமையையும் அது அகற்றிவிடும். நீ பாதிக்கப்பட்ட பாதையில் போனாய், ஆனால் நான் உன்னை இழக்க விட மாட்டேன். உன் பாதையை நான் பச்சை நிறத்தில் பூசி புதிய வளத்தை தரும் மலரும் பாதையாக நான் மாற்றுவேன்.
இன்று நீ இந்த பச்சை குங்குமத்தை தொட்டு உன்னுடைய உள்ளத்தில் நம்பிக்கையை வளர்த்து கொண்டாய். உன்னுடைய சிந்தனைகளை சுத்தப்படுத்தி கொண்டாய். சிறு சிறு நல்ல செய்திகளாக தோன்றி உன்னுடைய வாழ்க்கையே பெரும் மகிழ்ச்சியை அது கொண்டு வந்து சேர்க்கும். நடக்காத விஷயங்களெல்லாம் பேர் அதிசயங்களாக சரியான நேரத்தில் இப்பொழுது நடக்கும். மரம் நிழலை தருவது போல இந்த வாராகியின் அருள் உன்னுடைய வாழ்விற்கு பலனை கொடுக்கும். பேரதிசயங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டது. மூடப்பட்ட கதவுகள் எல்லாம் இப்பொழுது தானாக திறக்கும். வெற்றி வாய்ப்புகளை பலவற்றை நீ பெற்று மகிழ்வாய். எல்லா வாய்ப்புகளும் உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும். நல்லது நடக்கும்.